Welcome to Vanathi's kitchen. வாங்க ஒரு நூக்கலில் சாப்ஸ் பண்ணி காட்டுறேன். நூக்கல் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டு நூக்கல். இது வெங்காயம் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்றே ஒன்று கட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன தக்காளி பெரிய சைஸாக தான் பாதி போட்டுக்கோங்க. தக்காளி நிறைய வேண்டாம், புளிப்பு வந்துடும். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் போட்டால் போதும். தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, இது மூணையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்துடணும். தாளிக்கிறதுக்கு பட்டை, ஒரே ஒரு லவங்கம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். வாங்க பார்க்கலாம். பட்டை லவங்கம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மட்டன் சிக்கன் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாப்ஸ். ஆல்மோஸ்ட் நான்வெஜ் ஃப்ளேவர் வரும். ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டாவே அந்த ஃப்ளேவர் வந்துடும். பட்டை லவங்கம் அதெல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் வெங்காயம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதங்கின உடனே தக்காளி சேர்த்துட்டு காயை சேர்த்து வதக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போயிடுச்சு, பச்சை வாசனை போன உடனே தக்காளி போட்டு காயை போட்டு வதக்கிட்டேன். இப்போ தேவையான மிளகா பொடி போட்டுக்கலாம். மிளகு கொஞ்சம் சேர்த்துருக்குறோம், அதனால் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும் இது காரம், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் காரம் போடலாம், தப்பு இல்லை. சாம்பார் சாதத்தோடலாம் தான் வச்சு சாப்பிட்ணும் இதை. அதனால் வந்து கொஞ்சம் காரம் கூடுதலாக இருந்தாலே பரவாயில்ல. எங்கள் வீட்டு மிளகாய் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் போட்டுட்டு கூட அப்புறமா உங்களுக்கு போதலைன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி, உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். உப்பு போட்டுறேன். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த அரைச்ச தேங்காய், சோம்பு, மிளகு சேர்த்து அரைச்சி அந்த விழுது அதில் ஊற்றிடுவோம். இது கொஞ்சம் நேரம், ஸோ ரொம்ப நேரம் தேவையில்லை. மிளகு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் குக் பண்ணோம்னா ராவா போட்டிருக்கோம் மிளகு, அதனால் வந்து கொஞ்சம் கசக்க ஆரம்பிச்சிடும். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், அவ்வளோதான். ரைஸோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் இருக்கிறதுனாலே நல்ல ஃப்ளேவர் வந்துடும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.